ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பார்க்க போகிறோம். சற்று முன் கிடைத்த அறிவிப்புப்படி தமிழகம் முழுவதும் இன்று முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? புதிய மாற்றங்கள், அதிக மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு என்ன அறிவிப்புகள் பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல இலவச பொருட்களும் விலை மலிவாக ரேஷன் கடை பொருட்களும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்து வருகிறது. தற்போது இன்று முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன் பெற்ற நபருக்கு எந்தெந்த டோக்கன்களில் என்னென்ன தேதி கொடுக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு இன்று முதல் பொங்கல் பரிசு கொடுக்கப்படும் என அறிவித்தனர் தமிழ்நாடு அரசு. அதன் அடிப்படையில் ஜனவரி 3ஆம் தேதி வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டனர். அந்த டோக்கன்களில் யார் யாருக்கு எந்த எந்த தேதி கொடுக்கப்பட்டதோ, எந்த நேரம் கொடுக்கப்பட்டதோ அவரவர் ரேஷன் கடைகளுக்கு வந்து பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல் இந்த திட்டத்தினை சென்னை சைதாப்பேட்டையில் தொடங்கி வைக்கிறார். இதன்படி டோக்கன்களில் உங்களுக்கு எந்த தேதி கொடுக்கப்பட்டதோ, எந்த நேரம் கொடுக்கப்பட்டதோ அவரவர் அந்தந்த நேரத்தில் சென்று ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பானது 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரவர் ரேஷன் கடைகளுக்கு சென்று இந்த பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். இதனோடு இலவச வேட்டி சேலையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு மகிழ்ச்சி செய்தி தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. வருகிற 10ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 செலுத்தப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஜனவரி 10ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. மகளிர் தற்போது 16,000 வரை மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை யாருக்கெல்லாம் ரூபாய் 1000 கொடுக்கவில்லையோ மார்ச் மாதம் முதல் நேரடியாக வரவு வைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சட்டப்பேரவையில் ரூபாய் 1000 உயர்த்தப்படுமோ என கேள்வி கேட்டபோது அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்றும் ஓரிரு சில நாட்களில் அறிவிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.